அதுக்கப்புறம் காட்டிக்கிறோம்.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னாக்கா, வைசுங்கோயிலில் இருக்கிற
கிணறு.
கிணறு இல்லை, தொழுதூர் ரோட்டில் இருக்கிற கிணறு.
ஆ,
தொழுதூர் ரோட்டில் அந்த பழைய ரோட்டில் இருக்குது. சித்தேரி காட்டில் ஒரு பழைய கிணறு இருக்கான்.
பழைய ரோட்டில் இருக்குது.
அந்த கிணறு பாழடைஞ்சு போய் கிடக்கான்.
அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். வா.
அந்த கிணறு எங்கே இருக்குன்னு தெரியல. நம்ம இப்போ தேடி போவோம். ஏதோ ஒரு பழைய ஆலமரம் ஒன்று இருக்கும், அதுக்கு பக்கத்துலன்னு சொன்னாங்க.
அதில் இல்லைன்னா பாம்பு இருக்குன்னு பார்க்குவாங்க, உள்ளே பார்க்கவா?
அதுக்குள்ள என்னென்ன கிணறு இருக்கா? அதான் லூசாடா நீ.
ம்,
அந்த கிணறு இருக்கா, அந்த கிணறுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு வாங்கி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லு.
அதான் சொல்லிட்டே வா.
சொல்லு, நீ சொல்லு, நீ தானே மைக்கு போட்டிருக்க, சொல்லு.
நீ சொல்லு,
நான் தானே போட்டிருக்கேன்.
நீ சொல்லு. யதார்த்தம் பேசு, யதார்த்தம் பேசு.
வா, சொல்லிட்டு வரேன். வா
சும்மா சொல்றா வாடா. சரி சொல்லிக்கிட்டே போ, சொல்லு.
இரு இரு.
வா வா.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னாக்கா,
இப்போ அந்த அந்த கிணத்தை தான் பார்க்க போகிறோம்.
எங்கே இருக்குன்னு தேடி போகிறோங்களே.
அந்த கிணத்தை தேடி போயிட்டுருக்கோம். வா.
அந்த கிணறு எங்கன்னு நீ கண்டுபிடிச்சே ஆகணும்.
அதில் தான் இந்த பாம்பு, எக்கச்சக்க பாம்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நீ கேளுடா, அந்த கிணறு எங்க, என்ன?
அந்த கிணறு எந்த இடத்துக்கிட்ட மாப்பிள்ள இருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க? நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அப்போ பார்த்தது ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நான் அந்த பக்கமே போகிறது இல்லை. இப்போ
அதில் என்ன பாம்பு கம்பு இருக்குமா இல்லை மற்றும் பல
பாம்பு, அது ஆதி காலத்து பாம்புலாம் அதில் தான் கிடக்கு. கீழே வந்துன்னா எழுந்திரிக்காது அந்த பாம்பு.
சொல்லுடா.
அந்த கிணத்துல யாராவது விழுந்திருக்காங்களா மாப்பிள்ள?
ஏற்கனவே ஒரு மாடு விழுந்துருக்கு,
மாடு விழுந்திருக்குன்னா எப்படி?
தவறி தான் வந்துச்சு தெரியாம.
இல்லை யாரோ ஒருத்தவங்க ஒரு பையன் ஏதோ தாண்டுறேன்னு சொல்லி விழுந்தாருன்னுலாம் சொன்னாங்களே.
அது இடையில நடந்துச்சு. அது ரெண்டு மூணு வருஷம் முன்னாடியே நடந்துச்சு. பையன் இறந்துட்டாப்புல.
ஃபயர் சேஃப்டிலாம் வந்து காப்பாற்றுனாங்க நம்மள.
அது பெரிய பரபரப்பாயிடுச்சு. கம்மி இதுலேருந்து முதலமைச்சர் எல்லாம் வந்துட்டாங்க.
ஆ, முதலமைச்சரா? இது ஒரு ஜாலியாக வராது அதான்.
அந்த கிணறு தான் பார்க்க போகிறோம். வா பார்ப்போம்.
சரி, எப்படி வழி?
வழி அப்படி தான் போகணும். லெஃப்டில் எடுக்கணும்.
லெஃப்ட் எடுக்கணுமா? அங்கே ஏதோ ஆலமரம்லாம் இருக்குனாங்களே.
ஆலமரம் பக்கத்தில் தான் கிணறு.
புரியல.
கிணறு அந்த ஆலமரம் இருக்குல்ல, அது பக்கத்தில் தான் இருக்குது.
ஆமா, ஆலமரம் எங்கே இருக்கு?
காட்டுறேன் வா.
இல்லை, நான் போய்க்கிறேன் முன்னாடி.
முன்னாடி போகணுமா?
ஒன்று கட்டுறப்ப
என்ன தானே காட்டணும்.
வார்த்தை எந்த செருப்பு போட்டுக்கிறேன். இது ஒரு கிரிப்பாக இல்லை.
சரி சரி.
இல்லை, இந்த செருப்பு விட்றேன்.
இது வேணுமா? கிரிப்பா இல்லையா?
இரு இரு இரு, நிற்கிறேன். பின்னாடி ரிப்பேர்ஸில் போக முடியல, எடுக்குது.
அதுதான் கொஞ்சம் சொல்கிறோம்.
ஏய், இது என்ன முள்ளா இருக்கு செருப்பு.
எது? அதான் சொல்கிறேன்.
இப்போ நம்ம எந்த வழியாக போகணும்?
இதில் பாலத்து வழியாக போங்க.
இந்த இந்த பாலங்களா?
அந்த பாலம் தான், வெட்டார் பாலம் தான்.
இது என்ன தான் இது? இது என்னங்க டேங்கு?
டேங்க் தண்ணி டேங்க் இருக்கு.
ஏ என்ன தான் இது? கீழே பைப்லாம் போகுது. பைப்பு. இது ஒரு என்னடா இது? இது என்ன தான் இது?
அதான் தண்ணி மோட்ரு தான்.
மோட்ருன்னா
காவேரி ஆறுக்கு போகும் இருக்கு.
காவிரி ஆறு இல்லை, கொள்ளிட ஆறு.
கொள்ளிட கொள்ளிடமா
சிமெண்ட் கல் இருக்குது. இது பைப்பு லைன் இழுத்துருக்காங்க.
அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு.
இவ்வளோ எங்கே பாருங்க கறிக்கட்டு.
ஆனால் ஏ முன்னாடி முன்னாடி போ.
இது இருட்டா நாங்கள் போய்க்கிறோம்.
இந்த பாலம் தாங்க இப்போ இடையில கவுந்துருச்சு.
கவுந்துருச்சா? இந்த வீட்டில் என்ன இருக்குன்னு பார்க்குமா?
வீட்டில் பார்த்தா போலீஸ் வரும். போய் இப்படி போ.
வீடே இல்லை. அப்போ அப்படியே கொண்டு போய் அப்படியே போட்டு அங்கே போய் பஞ்சாலே ஒரு அடுப்பு, அதான் அடுப்பு.
இல்லை எப்படி தான் இது?
ஆனால் இவங்களாம் எங்கடா இருந்தாங்க?
என்ன தான் இது உண்மைதான் இருக்கு.
பகல் கோயிலில் வைக்க மாட்டாங்க, விட மாட்டாங்க பாருங்க.
என்ன இது? இது என்ன தான் இது? என்ன மரம் இது?
தேங்காய் மரம், அது கீரை,
அது இது எப்படி தான் ரூட்டு?
ரூட்டு ரேட் எடுத்து போயிடுது.
ரேட்டு எடுத்து போகணுமா? இப்போ நம்ம அந்த கிணறு எங்கே இருக்கும் தான்? இன்னும் எவ்வளோ தூரம் நம்ம கடந்து போகணும்?
இதே பேர் பாம்பு வருங்க,
இது இந்த பாம்பு
கும்பேரி முகம்
என்ன பாம்பு?
கும்பேர் முக்கா. நீ ஏன்னா என்ன பிடிக்கிற? நான் ஓடணும்டா.
பார்த்தீங்களா? ஸ்டார்டிங்கே எவ்வளோ பாம்பை பாருங்க தான்.
நாங்கள் அங்கே வரோம், நான் அப்படியே வரோம்.
ஓ, அதனால தான் இப்படி வாங்க, தெரிஞ்ச ஆள்கிட்ட வாங்க.
இது எப்படி தான் கண்டுபிடிச்சிங்க?
நான் அந்த முனையிலே வச்சிருக்கேன். இந்த முனையில மோப்ப சக்தி நிறையா இருக்கு எனக்கு.
ஐயோ, இது எதுக்கு தான் அந்த கூண்டுலாம்?
கூண்டா அம்மா ஏதோ கோழி அடிக்கலாம்னு ரெடி பண்ணேன்.
நீ தான் ரெடி பண்ணியா?
போடா போடா சீக்கிரம் போடா.
இவனுக்கு வேறு சொரசொரப்பு எடுத்துட்டு இருக்கு.
அந்த பாம்பெல்லாம் கடிச்சுன்னா ஃபாட் அவுட்டு தான்.
என்ன சொல்றீங்க தான்?
அதுபோல் பாம்பு கொடிற விஷங்கிறது இந்த ஏரியாவில் தான் அதிகம்.
எப்படி சொல்றீங்க?
உங்க வாயால சொல்கிறேங்க. இப்படி பார்த்தா நீ அங்கே ஏன் போயிட்டு இருக்க?
இதுதான் இது லாங் ஷாட்டு,
ராங் ஷாட்டா? கிளீன் ஷாட் தானே அங்கே நடக்குது.
கிரீன் ஷாட்டா?
பார்த்து பொறுமையாக வாங்க, இதெல்லாம் ஆபத்தான ஏரியா.
நீ கொஞ்சம் கிட்ட போடா பாத்திப்பா, நீ பொறுமையா போடா.
ம்,
ரெண்டு பேரும் சேர்ந்தாவில போனாங்கன்னா இதுக்காகும்.
இப்போ பின்னி வா,
நம்ம இன்னும் எவ்வளோ தூரம் கடக்கணும் தான் நம்ம அந்த கிணத்தை பார்க்கணும்னா?
ஏன் நெருங்கி நெருங்கி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம் வாங்க.
ஒரு பெரிய ஆலமரம் தெரியுது, அந்த ஆலமரங்களா?
அந்த ஆலமரத்து சைடில் தான் போகணும். பார்த்து வாங்க, இடையில பாம்பு நிறையா போயிட்டுருக்கு. இதெல்லாம் பக்கம் பார்த்து
பொறுமையாக போ, ரெண்டு பேரும் நெருங்கி போங்க. இல்லை
பயமாக இருக்குன்னு பா அப்படி சொல்லக்கூடாது. இந்த இடத்துக்கு வந்து
ஐயோ
பாம்புலாம் வந்து விஷம் அதிகம் உள்ள விஷம் தான் அங்கே இருக்கும்.
கம்மி ஏசலாம்
கம்மி விஷம்லாம் வேறு ஏரியா இருக்குது. அதில் இந்த காட்டுறோம் வாங்க, இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் போடுறோம் வாங்க.
இன்னொரு ஏரியாவில் காட்டுறீங்களா? இது என்ன மரம் தான் இதெல்லாம்?
ம், இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கருவை மரம். கருவையிலே இது ஒரு கருவை, முடியை தான் பிடுங்கும்.
எப்படி இதுதான்? இது எப்படி?
என்ன செடி இது?
இது என்ன செடி
அது என்ன தெரியும்?
அது என்ன என்ன செடின்னு அது செடி தான் கேட்கணும் வா.
தெரிஞ்சா
தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்களா.
இல்லை செடி நல்ல செடி தான், அது மட்டும் தெரியுது.
தான் என்ன தான் இவ்வளோ பெரிய காடாக இருக்குது நம்ம ஏரியாவில்? சிங்கம் புலிலாம் இருக்கு.
இங்கே புளிலாம் அந்த சைடு,
எந்த பக்கம்?
அந்த சைடு அந்த சைடு போக முடியாது நம்ம இப்போதைக்கு. பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகணும்.
இங்கெல்லாம் என்னென்ன விலங்கு இருக்கு?
காட்டு பண்ணி எருவ மாடு, நரி, பொறுமையாக வாங்க. அது திரைப்பட தரப்பட அந்த பாம்புக்கு வாடை தெரிஞ்சுன்னா நம்மளை புடிங்கி போடும்.
இது என்ன அங்கே ஒரு கட்டடம் இருக்கு.
பொறுமையாக வாங்க.
சரி சரி, பார்த்து போங்க, கிட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறோன்னு சொல்லு.
கிட்ட நெருங்கிட்டோம், கொஞ்சம் சூதானமாக இருக்கணும். இதெல்லாம் எடிட் பண்ணோம்.
நீ இடையில இடையில இதெல்லாம் பேசாத.
பார்த்து பொறுமையாக வாங்க மொல்லமா.
அந்த ஒரு கட்டடம் இருக்கு, இது எதனால கட்டடம் இருக்கு?
இந்த கட்டடம் நான் அப்போலேருந்து போர் செட்டிங் போர் செட்டிங் வச்சுருந்தோம்.
ஆ,
இதுலேருந்து கொட்டா போல இருந்துச்சு.
கொட்டாபுலம் இருந்தது.
ஆனால் அந்த கொட்டாவை ரெடி பண்ணி தான் அது
இந்த ஆலமரங்கிறது எவ்வளோ பழமையான ஆலமரம்?
ஆதி காலத்துலேருந்து பழமையானது உள்ளது. அது பார்த்து வாங்க ஃபஸ்ட்டு
இதுதான் கிணற. கிணற பார்க்க போகிறோம். அங்கே கிணற பார்க்கலாம். முள்ளு சிக்கலமாக இருக்குது.
முள் பார்த்து வா, பொறுமையாக வாங்க.
கிணற காட்டுறோன்னு செல்லு விழுந்துட போகுது. மறிச்சி நீ ஆட்டாத, நீ எந்த பக்கம் போ, உன்னை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது.
இந்தாண்ட வந்து
பூச்சி போட்டு வந்துருந்தா தள்ளி விட்ருவேன் என்னையும்.
பார்த்துக்கிட்டுங்க. அந்த பக்கம்லாம் நிறைய பாம்பு இருக்கும்.
பாருங்க கிணறு, எவ்வளோ பெரிய கிணறு பாருங்க, வட்ட கிணறு.
பத்தாத கிணறு.
நம்ம ஊர்லேயே ஃபேமஸான கிணறுங்க.
இங்கே பாருங்க ஆலமரத்தை பாருங்க. ஏ என்ன இவ்வளோ தூரம் பரவி கிடக்கு ஆலமரம்?
சரியான மரமாக இருக்குது. ஒன்றும் தண்ணி இருக்கிறதுனால ஒன்றும் மேவோட்டமாக பாம்பு உழுவல.
மேவோட்டமாக பாம்பு உழுவலையா?
ம்
கீழ்வட்டமாக வந்துருக்குமோ?
எந்த வட்டமும் இல்லை.
அவனுக்கிட்ட நிற்காத, அவனுக்கு பக்கத்தில் வச்சுக்காத, ஆபத்து.
தள்ளி விட்ருவானா? சரி, அப்போ ஓரத்தில் நில்லு.
எங்கேயாவது பாம்பு கம்பு பார்த்தா ஒன்று தள்ளி விட்ருவான்.
ஐயோ,
இந்த கிணறு உள்ளதான் நம்ம இப்போ ஜெர்க் பண்ணுறோம். இங்கே ஒரு மாடு விழுந்துட்டு சொல்கிறாங்க.
மாடு இடையில வந்துச்சு.
அடுத்த கிட்ட வராது
எக்கச்சக்க பாம்பு இருக்கும் இல்லை. எல்லாம் கல்லுக்கு போயிருக்கு, இப்போ உள்ளே இருக்குது. இவ்வளோ கிணறு பார்க்க முடியுமா?
கிணறு இதுலையா
இதெல்லாம் வந்து அது அங்கே இந்த பக்கம் தான், பெரிய பெரிய ஊரில் தான் இருக்கும் இவ்வளோ கிணறு.
சித்தேரி கிணத்துல.
சித்தேரி கிணறு பார்த்துங்க, எட்டு பெருசு தான் இருக்கும். வா, அடுத்து காட்டு பண்ணி ஏரியா போமா.
வாங்க.
அந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா இதோட பயங்கரம்.
ம்
இதோ இருக்கு பாருங்க, பக்கத்துலேயே இருக்கு. வா, காட்டுறேன் வாங்க. இந்த ஏரியாவுக்கு வந்துட்டீங்க, அந்த ஏரியா பார்த்துட்டு அந்த ஏரியாவை பார்த்துட்டு போகிறோம்.
ம்
இப்போ டிஃபன் வாங்கி தரீங்களா? இப்படி லஞ்சு முடிச்சிடலாமா?
ம்
டிஃபனை முடிச்சிடலாம்ல?
டிஃபனா எவ்வளோ வச்சுருக்கீங்க அமௌண்ட்டு?
ஆ, அமௌண்ட்டா? அமௌண்ட்னா என்ன?
தான் இது எப்படி தான் முள்ளுத்து முள் இவ்வளோ தானே குத்துது?
ம், அதனால இதே போட்டுக்கடாண்ணா. வா வா.
இப்போ நம்ம எங்கே தான் போகிறோங்க?
அந்த அந்த இது
இங்கே
எருவு மாடு பார்க்கணும்.
பைசனா?
பைசன்டா காட்டு பண்ணி
ஆ, அது பேர் எருமாடுண்ணே.
எருவு மாடு போல தானே அதுவும் இருக்கு. இப்போ நைட்டு போகணுமா பகல் போறியா?
நைட்டு தான்.
அப்புறம் இந்த திருநண்டு பத்திரமா?
இல்லைண்டா சும்மா.
ஆ ம்
பெட்ரோலுக்கு எவ்வளோ வச்சுருக்க?
காசு எதுறான்டா வரையா பார்த்தா எத்தனை மணிக்கு போவா? ம்
இது என்ன தான் அது மாப்பிள்ள? இது என்னங்க?
ம் செட் பண்ணி வச்சுருக்காங்க, பண்ணிக்காத.
இது என்ன வளர்க்குறாங்க? இங்கே பாரு தான், அங்கே மீன் இருக்கும் பக்கம்.
சும்மல் தான் ஓவராக இருக்குங்க.
ஏ என்ன தான் அது செஞ்சுக்கிட்டு இருக்கு? இந்த மரத்தெல்லாம் எப்படி தான்?
எல்லாம் பாம்பு வண்டி இருக்கு, எட்டா வந்துடு.
ம்,
மோசமாக இருக்குது இந்த ஏரியா. இப்போ போகுது பாம்பு போகுது பார்த்தியா? வந்து
என்ன பாம்பு?
சார பாம்பு.
சார பாம்பா நீர் பாம்பா?
நீர் பாம்பு இருக்குது, சார பாம்பு இருக்குது, எல்லா பாம்பும் இருக்குது. பார்த்து வாங்க. அப்படியே போட்டு வந்துருமா?
ம்,
வாங்க. பார்த்தா போட்டு வந்துருமா?
ரோட்டோட எப்படி புது ரோட்டோடவா?
ஆ
அந்த ரோட்டோட ஏன்டாலா அப்படியே போதும், திரும்ப ரிட்டர்ன்.
ஏண்டா இது கிட்டே வந்துருந்தா
எதுக்குட்டா
இந்த ரோடு
அந்த பக்கம் ஏதாவது தேடி போகிற மாதிரி ஒரு வீடு எடுத்துக்குமா? இது என்ன தான் இது மோட்ரு?
நல்ல தண்ணி எடுக்கிறதுக்கா?
தனி மோட்ரு
எப்படி போடுறது பாரு.
கொள்ளிடம் வாட்டரு வருது பாரு.
போடு, வருது. போட்டு விடு, அதை திறந்து விட்டு.
வராது.
வேர்க்கு ஒரு போ அதுதானே மீட்ரு.
மீட்ரு பாஸ் வச்சுருக்காங்க.
மீட்ரு தான் கொள்ளிட தண்ணி இல்லை.
ம் இன்னும் தண்ணியை செட் பண்ணியிருக்காங்கன்னா தண்ணி திறந்து விடல.
இதில் எப்படி தான் இந்த சிஸ்டத்தில் தண்ணி எடுக்கிறது? வாளியில்
அதை கயிறு கட்டிருக்காங்க பாரு.
எடுத்துக்காருங்க, எடுங்க.
இதை எடுத்து
வச்சு யூஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
தண்ணி வந்துட்டு
தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது பக்கத்து தெரில.
தண்ணி பாருங்க, இவ்வளோ தண்ணி கிடச்சிருக்கு. திரும்பி அதில் போட்டுடலாமா?
இல்லை யூஸ் பண்ணிட்டு தான் போடணும்.
சரி.
இப்படியே வச்சுட்டு வந்துடுறோம்.
ம்.
அப்படியே போங்க.
எப்படி
அப்படியே போய்ட்டு இட்லி சாப்பிட்டு அப்படியே போகிறோம்.
காசு
காசு
கடன் சொல்கிறதா? இது என்ன மரம்? இலந்தங்காய்.
இப்போதான் பிஞ்சு வச்சிருக்கு.
இங்கே இருக்குது. நல்லா மொத்த மொத்தமாக இருக்குது.
சீமை இலந்தையா?
சிம்மா இருந்தோம் போங்க, அது வரைக்கும் போய்ட்டு வந்துடும்ல. ஒரே வாடகை தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இது எப்போ வாங்குனது?
இது தெரியாது.
இந்த இது இறந்த பழம் ஃபுல்லாக இருக்கு.
இங்கே எப்படி தான் பண்ணி வளர்க்குறாங்க?
சாப்பாடு போட்டு தான். அதுக்கு தானே உனக்கு கொண்டு வருது. தொடர்ந்து ஏரியாவுக்கு வர மாட்டான் பாரு, பார்த்தா நல்லது. புரியுது?
மயில் தான், பீகாக் மயிலை பாருங்க, நிறைய நிற்கிதா.
கூட்டமாக வந்துருக்கு. வாங்க, அப்படியே அந்த ரோட்டே வந்துடலாம். ஆ
ம்
ரோட்டே வந்துடலாம். திரும்ப பார்த்தா பார்த்தா
பாருதான்
கிடையாது.
சொல்லு.
என்னது
இங்கே தான் வந்து இந்த பழங்குடியின மக்கள்லாம் வாழ்கிறாங்க.
பழங்குடியின மக்கள்.
அவங்களுக்கு இடம் இல்லையா,
ம் ஆமாம்.
இடம் பட்டா இல்லாத ஒன்றும் இல்லாத இங்கே தான் தவிச்சிட்டு இருக்காங்க.
தவிச்சிக்கிட்டு இருக்காங்களா?
தவிச்சிட்டு இருக்காங்களே, எங்கேயும் வேலைக்கு போயிருக்காங்க.
இதெல்லாம்
பட்டையாங்கடை வரமா வசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடில் வரலாமா?
இது என்ன கோயில் இது?
சாமி தான்.
எல்லார் வீட்டுக்கும் மீட்ரு வச்சுட்டாங்க பாருங்க.
இல்லைடா, அந்த லைனை இழுத்தோன்னே இவங்க எல்லாம் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க ஒரு கோயிலில்.
மீட்ரு வச்சுருக்காங்க பாருடா.
என்ன
அது தண்ணி யூஸ் காசுடா இருக்கு.
ம் சரி வாத்தா, திருப்பி வா.
ஏன்?
ஏன் அப்புறம் அந்த சைடில் போயிட்டு?
இட்லி இல்லையா?
சரி, காசு இல்லைங்கிற.
ஏன்னா என்ன நம்பி தானே.
உன்னை நம்பின்னு இல்லை, நீ தானே சொன்ன.
மக்கள் ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ணாதான் ஏதோ வாய்ப்பு இருக்கும்.
மக்கள் இப்போ சரியான சப்சிடி விழுவான்.